Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு கிலோ மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் போட்டுக்கணும். நாலு வெங்காயம் போட்டுக்கணும். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நாலு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு இருபது போல் ஒன்றும் பாதியமாக மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்ட உடனே அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் போட்டு நல்லா அரை வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வீட்டிலேயே அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு நாலு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் போட்டிருக்கோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூட குறைய போட்டுக்கோங்க. இது நம்ம வீட்லேயே அரைச்ச மிளகாய்த்தூள். நல்லா வதங்கணுன்னு ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுக்கோங்க. அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க மீனெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீனை ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மீன் குழம்புக்கு நம்ம வீட்டிலேயே அரைச்ச மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் மட்டும் இல்லை, நம்ம வீட்லேயே வந்து பிரியாணி மசாலா ரெடி பண்ணுறோம். பிரியாணி மசாலா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரைக்கும் போட்டுக்கலாம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் போட்டுக்கலாம். அதே மாதிரி சிக்கன் மசாலா வாங்கினீங்கன்னா மட்டன் குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சிக்கன் குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மசாலாஸும் நம்ம ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கீழே தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ரொம்ப டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.